ஆன்மீக சந்திப்பில் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழ்க்கையில் உயர்ந்த லட்சியத்தை, அவங்களுடைய ஆசை விருப்பங்களை வந்து நிறைவேற்றுறதுக்கான வழி என்ன என்பதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த சீரீஸில் ஏற்கனவே வந்து நம்ம வந்து மேஷ லக்னத்துலேருந்து தனுசு லக்னம் வரை பார்த்துருந்தோம். அதுடைய லிங்க் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் வீடியோ பிளேலிஸ்ட்டாக, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து மகர லக்னக்காரங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மகர லக்னக்காரங்க அவங்களுடைய உயர்ந்த லட்சியம், ஆசை, விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றுறதுக்கான வழி, இந்த வழி மட்டும் தெரிஞ்சாலே போதும், எல்லாருமாலும் ஈஸியாக வந்து பெரிய லட்சியத்தை, அதை கோடீஸ்வரர் லெவலில் அவங்க வந்து அவங்க அவங்களோட வாழ்க்கையை வந்து டெவலப் பண்ணிக்கலாம். இது வந்து நூறு சதவீதம் நடக்கும். நீங்கள் ஏற்கனவே மகர லக்னக்காரங்க அடைஞ்சவங்க இருந்திருப்பாங்களே, இந்த மாதிரி உயர்ந்த லட்சியத்தை அடைஞ்சு பெரிய லெவலில் இருப்பாங்களே, அவங்கள செக் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற இந்த குறிப்பிட்ட நபர்களால் தான் அவங்களும் ஆயிருப்பாங்க. அதே போல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்களும் அதை கண்டிப்பாக வந்து அடைய முடியும். சரிங்களா? சரி, என்னென்னு பார்ப்போமா வாங்க. இப்போது மகர லக்னத்தில் பிறந்த நீங்கள், அதாவது லக்னத்தில் ராசி இல்லை லக்னம், சரிங்களா? லக்னம் வேறு ராசி வேறு. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், லக்னம் எது ராசி எதுன்னு. லக்னம் தெரியாதவங்க லக்னம் என்னன்றதுக்கான வீடியோவும் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, சரிங்களா? இந்த குறிப்பிட்ட மாதத்தில் இந்த குறிப்பிட்ட நாள் நேரத்தில் பிறந்தவங்களாம் இந்த லக்னம் தான் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம், நிறைய வீடியோ போகிறோம். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மகர லக்னம் இப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க, உங்கள் லக்னம் வந்து மகர லக்னம் தான் தெரிஞ்சிச்சிங்கன்னா அப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள், அதாவது வந்து திருமணத்துக்கு முன்னாடி அம்மா, அப்பா, சகோதர சகோதரிகள், இவங்கெல்லாம் உங்கள் குடும்பம், சரிங்களா? திருமணத்துக்கு அப்புறம் நீங்கள், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைகள், இவங்க தான் உங்கள் குடும்பம். கூட வந்து உங்கள் அம்மா அப்பா, அதாவது சகோதர சகோதரிகள் மட்டும் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் வரமாட்டாங்க உங்கள் குடும்பத்தில். அப்போது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவோ அல்லது உங்களுடைய அம்மாவுடைய மூத்த சகோதரர், தாய் மாமா, தாய் மாமா ரெண்டு வகை இருக்காங்க, மூத்த சகோதரர் ஒருத்தர், இளைய சகோதரர் ஒருத்தர். உங்கள் அம்மா, உங்கள் தாயோடைய மூத்த சகோதரர் அண்ணன், அவர் மூலயமாவோ அவர் குடும்பம் மூலியமாக, அவங்க கான்டாக்ட்ஸ் இருக்குல்ல, அது அவர் மூலியமாக ஒரு கான்டாக்ட்ஸோ, அதாவது உங்கள் குடும்பம் மூலியமாவோ இல்லை வந்து உங்கள் தாய் மாமா மூலியமோ ஒரு கான்டாக்ட்ஸ் கிடைக்கும். இல்லை அவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு ஒன்று நல்லது நடக்கும். அது மூலியமாக தான் உங்களோட உயர்ந்த வாழ்க்கை லட்சியத்தை உங்களால் அடைய முடியும். அதே போல் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, குடும்ப உறுப்பினர் இல்லாமல் என்னென்னா, உங்களுடைய வாய்ஸ், ஸ்பீச், நீங்கள் உங்கள் பேச்சு பேச்சு நீங்கள் பேசுகிறதுனால, லைக் வீடியோஸ், யூடியூப்பில் வீடியோ போடுறதோ இல்லை வந்து ஒரு நாலு ஒர்க் ஷாப் போகிறதோ, நீங்கள் பேசுகிற திறமையினாலேயே உங்களுக்கு அந்த லட்சியத்தை அடைஞ்சு உங்களுடைய ஆசிரியத்தை நீங்கள் ஒரு நல்ல ப்ரொஃபஷனுக்கு போவீங்க. அதாவது வந்து நம்ம அதை ஒரு ஹை குவாலிட்டி அந்த இருக்குல்ல குவாலிட்டி, அந்த குவாலிட்டியை வந்து நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க, சரிங்களா? உங்களுடைய லைஃப் டைம் எய்ம், ஆம்பிஷனை வந்து உங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியும். சரி, இந்த நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கர்மாவை சார்ந்தவங்களாக தான் இருப்பாங்க, சரிங்களா? அதாவது வந்து சகோதர சண்டைகள் அவங்க வீட்டில் இருக்கும், இளம் விதவைகள் அவங்க வீட்டில் இருப்பாங்க. அவங்கள வச்சு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.